அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வெற்றி வேரினுடைய மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். வெற்றி வேரினை எலுமிச்சை வேர் அப்படின்னு கூறுவாங்க. நீர்க்கடுப்பு, தேக எரிச்சல், வயிற்றுக்கடுப்பு போன்றவற்றால் அவதிப்படுறவங்க வெற்றி வேரை சுத்தம் செய்து உலர்த்தி பொடி செஞ்சு அதனோட பெருஞ்சீரக பொடியையும் சேர்த்து சம அளவு எடுத்து வெந்நீரில் இருநூறு மில்லிகிராம் குடிச்சு வந்தாங்கன்னா உடனடியாக அவங்களுக்கு தீர்வு கிடைக்கும். கோடையில் உஷ்ணத்தினுடைய தாக்கத்தை குறைக்கிறதுக்கு இந்த வெற்றி வேர் பயன்படுது. வெற்றி வேரை நீரில் ஊற வச்சு அந்த தண்ணீரை தினமும் குடித்து வந்தால் உடல் சூடு தணியும். நாவறட்சி, தாகம், காய்ச்சல், வயிற்றில் ஏற்படக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்தும். வாந்தி, பேதிக்கும் இது ஒரு நல்ல மருந்து. சளி தொந்தரவு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இந்த வெற்றி வேர் பயன்படுத்தப்படுது. வெற்றிவேர் எண்ணெயை கொண்டு நீண்ட நாட்களாக ஆறாமல் இருக்கக்கூடிய வடுக்கள் மீது நம்ம தடவி வந்தா அது உடனடியாக மறைந்துவிடும். இந்த எண்ணெயை தேய்த்தும் நம்ம குளிக்கலாம். சீயக்காக்கு பதில் வெற்றிவேரினுடைய பவுடரை பயன்படுத்தலாம். இதை தொடர்ந்து செஞ்சோன்னா முகத்தில் எண்ணெய் வலியாது, முகம் கூடுதலான ஒரு அழகை பெறும். வெயில் காலத்துல உண்டாகும் அதிக வேர்வை மற்றும் அரிப்பிற்கு வெற்றி வேரை நீரில் ஊற வைத்து அரைத்து குளிக்கலாம். தண்ணீரில் கலந்தும் குளிக்கலாம். தீ காயங்கள்ல வெற்றி வேரை அரைத்து தடவினால் காயங்கள் விரைவில் குணமாகும். கால் எரிச்சல், கால் வலி போன்றவற்றிற்கும் வெற்றி வேரை தேங்காய் எண்ணெயில் இட்டு நல்லா காய்ச்சி ரெண்டு நாட்கள் கழித்து வடிகட்டின வடிகட்டி தடவி வர விரைவில் சரியாகும். காய்ச்சலுக்கு பின்னாடி ஏற்படக்கூடிய உடல் சோர்வுக்கு வெற்றி வேரை நீரில் இட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாம். அந்த நீரை பருகிறதுனால செரிமான ஆற்றல் அதிகரிக்கும், வயிற்று புண்ணும் குணமாகும். முகத்தில் ஏற்படக்கூடிய பருக்களை குறைக்க வெற்றி வேர் பயன்படுத்தப்படுது. சிறு சிறு துண்டுகளாக்கிய வெற்றி வேறு சிறிதளவும் கொட்டை நீக்கிய கடுக்காய் ஒன்றையும் முதல் நாள் இரவே கொதிநீரில் ஊற வச்சு மறுநாள் அதை அரைச்சு அந்த விழுத பருக்கள் மேல் தடவி வந்தால் பருக்கள் இருந்த வடுவே தெரியாமல் அழிந்துவிடும். இவ்வளோ நன்மை இந்த வெற்றி வேர்ல இருக்கு. இந்த மாதிரி இன்னும் பல பயனுள்ள தகவல் உங்களுக்கு வேணும்னா எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.